எந்தைக்கும் என் தாய்க்கும் இந்த பிரபஞ்சத்திற்கும் பிரபஞ்சத்தின் நாயகனுக்கும் என் முதல் வணக்கம். உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். அன்பு நண்பர்களே, தினம் ஒரு மந்திரம், திருமந்திரம் இரண்டு. போற்றி இசைத்து இன்னுயிர் மன்னும் புனிதனை, நால் திசைக்கும் நல்ல மாதுக்கு நாதனை, மேல் திசைக்குள் தென் திசைக்கு ஒரு வேந்தனாம் கூற்று உதைத்தானை யான் கூறுகின்றேனே. விளக்கம்: தன்னை போற்றி இசையால் புகழ்ந்து பாடும் அடியவர்களின் உள்ளத்தில் வீற்றிருக்கும் புனிதமானவனும், நான்கு திசைகளிலும் வாழும் உயிர்களுக்கு நன்மை புரியும் மாதுவாகிய பராசக்திக்கு தலைவனானவனும், மேல் குறிப்பிட்ட நான்கு திசைகளுக்குள் தெற்கு திசைக்கு தலைவனானவனும், காலத்தின் அதிபதியான யமனை எட்டி உதைத்து காலத்தை வென்றவனும் ஆகிய இறைவனை யான் இங்கு புகழ்ந்து கூறுகின்றேன். வாழ்க நலமுடன். ஓம் நமச்சிவாய. சிவாய நமோ.